அம்மா கேக்குதா?
ஹலோ ஐயா வணக்கம்.
அம்மா வணக்கம்மா. வணக்கம்மா.
I love you.
Ah I love you. சொல்லுங்க.
அருமை. ரொம்ப ரொம்ப நுட்பமா அந்த விஷயங்களை வந்து அந்த அம்மா பேசினாங்க அன்னைக்கு.
ம்
ஆஹ் ரொம்ப எப்படி பார்க்கணும், இப்ப ஏன் வந்து அதை பார்க்க முடியலன்றது புரியுது.
ம்
ஏன் வந்து என்னால அந்த உள்ளுக்குள்ள வர முடியல, என்னதான் நம்ம சொன்னாலும் ஏன் வர முடியலன்னா அதுல வந்து அந்த ஒரு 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 ஆமா லவ்னா எல்லாமே சேர்ந்தது. அதாவது தமிழ்ல வந்து நம்ம பாசம்னு வச்சுப்போம், அப்புறம் வந்து அன்புன்னு வச்சுப்போம், அப்புறம் காதல்னு வச்சுப்போம்.
ம்.
அது எல்லாமே ஒன்னா சேர்ந்ததுதான் அந்த வார்த்தை.
ஆமா.
ஸோ அந்த வார்த்தையை நம்ம ஃபீல் பண்ணி பார்க்கும்போது மட்டும்தான் நம்மளால அது மேல ஒரு அன்பை காட்ட முடியும்ன்றது அருமையா புரிஞ்சுது. ஐயா நீங்க இப்ப வேலையில ஏதாவது இருக்கீங்களா? நான் மறுபடி கூப்பிடுவா?
இல்ல இல்ல, நான் ஃப்ரீயா இருக்கிறேன். நான் தியானத்துல தான் படுத்துட்டு இருக்கேன் தாராளமா.
ஓகே, அருமை அருமை. அப்படின்னா சரிங்க ஐயா.
ம்
அது ரொம்ப நேத்து கேட்டோன்னே ஒரு ஒரு பிடிப்பு கிடைச்சது. ஏன் நம்ம எங்க ஸ்டக் ஆகிறோம், ஆஹ் இப்போ நம்ம ஏன் வந்து அதுக்கு அப்படி அந்த அளவுக்கு உணர்வு ஏன் ஏற்படுறதுல நுட்பம் கம்மியா இருக்குன்றது வந்து ரொம்ப கிளியரா புரியுது.
ம் ம்
ஸோ அந்த அந்த முழுமையான ஒரு அந்த காதல், பாசம், காமம் எல்லாம் சேர்த்து நம்ம அதை கவனிக்கும் போதுதான் அது மேல அந்த ஒரு கருணையோடு சேர்ந்த ஒரு விஷயமும் கிடைக்கும்.
ஆமா. நான் சொல்
அது ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம சொல்லுங்க ஐயா.
சொல்லட்டுமா? ஒண்ணும் இல்லைம்மா, இப்ப நம்ம காமன்ற ஒரு விஷயத்த நம்ம ஒதுக்கி வைக்கிறோம், ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா
இங்க எல்லா பொருளுக்கும் தன்மை இருக்குது. நம்மளுக்கு எப்படி அது ரொம்ப முக்கியமோ அதே போல இங்க இருக்கிற மரம் செடி கொடிக்கோ பஞ்சபூதத்துக்கோ இங்க ஜட பொருளுக்கோ எல்லாத்துக்குள்ளயும் அது இருக்கும். இருக்கிற இல்லாம இருக்கிறது இல்லாம இருக்கிறது வாய்ப்பு தானே.
கண்டிப்பா. ஆ
இப்ப நம்ம எல்லாரும்னா அன்பை கொண்டு போறோம், அந்த தன்மை கூட நம்ம போக மாட்டோம். காமத்த தன்மை கூட நம்ம போக மாட்டோம். ஏன் போனா என்ன, நீ அப்படி போனா தானே அது உணர்வை ஃபுல்லா எடுத்துக்க முடியும்.
ஆ
ஏன்னா அதுதான் இன்னும் முழுமையா காட்டும்.
சரி.
என்னதான் ஒரு ஆணு பெண்ணா இருந்தாலும் என்ன அன்பு என்ன பாசமோ அது பிசினஸ் தான்.
ம்
முழுமை நீங்க அவங்க உங்ககிட்ட இருக்கிற மூலியமா அவங்க கிட்ட சொல்ல மாட்டீங்க, அவங்க கிட்ட இருக்கிற மூலியமா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா கண்டிப்பா.
நிற்கும். ஆனா அது இந்த காமன்ற மூலையில ஒண்ணு சேர்ந்துட்டீங்கன்னா அவங்க அவங்க கிட்ட எதுவுமே இல்லாம மொத்தத்தை நீங்க கத்துக்கல, உங்ககிட்ட மொத்தத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே.
ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு கலந்து அந்த உண்மையான தன்மையை புரிஞ்சிக்க முடியும்.
ம்
மிஸ்டேக் அங்கதான் மிஸ்டேக். இப்ப நீங்க ஒரு ஒரு ஜடப்பொருளை நான் போய் பாருங்கன்ற அன்பா பண்ணி என்ன பண்றீங்க, ஒரு சுமார் பேச்சு உங்க பொண்ணு மேல இருக்கிற அன்போடையோ இல்ல ஒரு
ஆ கரெக்ட். ஐயா அதுக்கு வலிக்க கூடாதுன்னு நினைக்கிறோமே தவிர அது மேல வந்து அந்த அதீத ஒரு அன்பு இல்லதான். அதாவது நீங்க சொன்ன அந்த சுத்த சிவம், பியூர் லவ்.
ஆமா ஆமா அங்கதான் விஷயமே. அதனாலதான் என்னாச்சு, ஏன்னா அதுக்கும் அது உனக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டேன், எனக்கு மட்டும் இருக்காதா? ஏன் இங்க அணுக கூடாதா?
கண்டிப்பா
என்ன நீ அப்படி அணுகவே நான் முழுமை உனக்கு காட்ட முடியும்.
கண்டிப்பா
சும்மா அந்த தம்பிக்கான பாஸ்டியோ இல்ல ஒரு அக்காக்கான பாஸ்டியோ ஒரு அம்மாக்கான பாஸ்டியோ ஒரு அப்பாக்கான பாஸ்டியோ என்னால காட்ட முடியும்.
கண்டிப்பா.
அதை முழுமையா புரிஞ்சிக்க முடியாது.
ம் ஆமா.
உனக்கு அதுவும் ஏற்புடையதாகவும் இருக்காது. உனக்கு நார்மலா தெரியும். நீ உன்னோட உன்னோட நார்மலா விட்டு என்கிட்ட வந்தாதான் என்னோட நார்மலா விட்டு நான் உங்ககிட்ட வருவேன்.
ம்
அப்ப வரும்போது தான் நீங்க அப்நார்மலா தாண்ட முடியும்.
ஆமா.
இந்த நார்மல் ஸ்டேஜை விட்டு ஒரு ஸ்டேஜ் தாண்ட முடியும், அப்பதான் முடியும்.
ம்
நான் அதை எனக்கு இயற்கையாக கட்சிக்குது எனக்கு அது.
கரெக்ட்.
அதோட விஷயமே அதுதான். நான் தான் சொன்னேனே, ஒரு செடி, நம்ம அந்த அரளி விதை ஒரு செடி, அந்த சொப்பு பூ பூக்குமே அரளி செடி.
ஆமா, அரளிச்செடி.
அந்த செடி பார்த்தீங்கன்னா நான் கிட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு இந்த சைடில் நான் ரொம்ப ஊன்றி போறேன்.
ஓகே.
செடி கிட்ட போனா அந்த செடி என் கிட்ட வரும்.
<laughs> அருமை அருமை.
ஆமா, அந்த செடி கிட்ட வரும்போது என்ன ஆகும்னா என்கிட்ட ஒரு ஃபீல் ஆகும். ஏன்னா அது பெண் தன்மை கொண்டது. அது கிட்ட போனா உணர்வு தன்மை மாறும் உடம்புல.
ஓகே.
நல்லா கிட்ட தப்பு, நம்ம கிட்ட போக கூடாது கிட்ட.
ஓ ஓ
அப்ப அந்த உணர்வு எப்படி வந்துச்சு எனக்கு?
ஆ ம்
இருக்கும் அது அது நானுன்றது அது புரிஞ்சிச்சு, அது பெண்ன்றதை தெரிஞ்சிச்சு.
ம்
அதிகமான உடனே அதோட என்னோட முழு தன்மை என்ன நான் காட்டுன்ற மாதிரி அது என்கிட்ட கிட்ட வருது. எனக்கு அது புரிஞ்சு போச்சு.
ஓ
நான் கிட்ட போல விலகி நிற்கிறேன். நான் இந்த மாதிரி பண்ணது உண்டு எனக்கு.
ஆ
நான் அதை மறந்துட்டேன் ரொம்ப நாளா. நீ நீ அதை அவங்ககிட்ட பேசும்போது நேற்று மட்டும் பேச ஞாபகம் வருது. இந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணிருக்கேன். நம்ம அப்ப சொன்னேன், என்ன சொல்றீங்க? ஆமா, அது அதுவும் அந்த உணர்வு கிட்ட வச்சு இருக்குது.
ம்
அந்த உணர்வு தான் முழுமையான அன்பு. ஏன்னா அதோட அதோட பிறப்பு தான் அதுக்கு பெரிய அன்பா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நம்ம காட்ட தெரியல எதுக்கிட்டையும். நீ அந்த அன்பை காட்டினா அதுதான் நீ சொன்ன மாதிரி சுத்த சிவமா இருக்கும், பியூர் லவ்வா இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
ஏன்னா நீ எப்படி ஒரு ஆண் பெண்ணுகிட்ட மட்டும் தன்மை உன்னால காட்ட முடிஞ்சுது, மற்றதுக்கு ஏன் காட்ட முடியல?
ம்
அப்ப நான் அது இல்லைன்னு நினைக்கிறாரு.
ம்
அது இல்ல அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ அந்த வேற்றுமை பண்ணிச்சு பார்த்தீங்களா? இப்ப நான் ஜட நான் உயிருன்னு சொன்னா நீ யாரும் பார்க்க முடியல.
ம்
தட்டுக்கத்த மாதிரி தான் பாக்குறீங்க.
ம் ஆமா.
என்னாச்சு, அது தட்டுக்கத்த மாதிரி காட்டுது. இப்போ நான் என்ன அப்புறம் பாக்குற விஷயத்தை நான் சொல்லி கொடுத்துட்டேன், அதுக்கிட்ட இதுவும் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன்.
ம்
இப்போ நீ இப்படி அணுக ஆரம்பிச்சா ஈஸியா முடியும். ஏன்னா உங்களுக்கு பழக்கம் உண்டு.
ம் ம்
இந்த பழக்கம் எல்லாருக்குமே உண்டு. மனிதனா பிறந்த எல்லா ஜீவராசிக்குமே இந்த பழக்கம் உண்டு. ஏன்னா
கண்டிப்பா ஒரு அட்ராக்ஷன் தானே ஒரு இப்போ ஒரு ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணு, அந்த ஒரு பன்னெண்டு வயசு பையனோ பொண்ணோ அந்த ஒரு பியூபர்ட்டி அட்டன் பண்ணும்போது, ஒரு வயது ஆக எழுந்த போது அதுக்கப்புறம் அந்த உணர்வு தானாவே உள்ள யாரையாவது ஒருத்தரை பார்க்கும்போது வரதான் செய்யும்.
அது எதுக்கு வருதுன்னா அதுதான் உன்னோட ஆரம்பம், உன் பிறப்பு அப்படிதான் வந்துச்சு. அதே போல உனக்கு அந்த வயசு வரும்போது உனக்குள்ள அந்த உணர்வு தானா வரும். அது யாரும் சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை.
ஆமா ஆமா
அதுதான் லவ். அதுக்கு பேரு தான் அன்பு. அந்த அன்பு வரும்போது தான் உனக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் வரும். முதல் முதல்ல அந்த குழந்தைங்க அந்த பருவத்துக்கிட்ட போன சந்தோஷம் அப்பதான் வந்துச்சு.
கண்டிப்பா
இதே சந்தோஷத்தை நீ பெறவே இல்லை இங்க யாரும். அதே சந்தோஷத்தை நீங்க யாரு இப்ப நீ பெற்றா ஆண் பெண்ணுக்கு தான் பெறீங்க. அதுக்குன்னு ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன், அதுக்குன்னு ஒரு வழிமுறை, அதுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு, அப்படிதான் பண்ணுவோம். அது மாதிரி செட்டிங் பண்ணியாச்சு.
அப்படிதான் இருக்கு. ஆமா.
ஆனா அது எல்லாருக்கிட்டையும் காட்டுறது சொல்ல யாரும் சொல்லியும் கொடுக்கல.
ம் ம்
அன்பாயிரு வல்ல சார், தயவு ஒன்னே எனக்கு மேலால் ஏற்றி சார். அந்த தயவுன்றது அன்பு தான். அந்த அன்பு
அதாவது ஒரு கட்டுப்பாடான ஒரு அன்பை தான் நம்ம வந்து மத்தவங்க கிட்ட வைக்கிறோம்.
அதை
இப்ப அது ஆடோ மாடோ நாயோ வச்சிருந்தா கூட அது கட்டுப்பாடா வைக்கிறோம். அது எதை பார்த்தாலும் அந்த ஒரு முழு முழு மூணும் சேர்ந்தது. அதாவது தமிழ்ல வந்து காதல், பாசம், அன்பு மூணும் சேர்ந்ததா இருக்கணும்.
ஆமா,
ரைட் ரைட். அருமை அருமை.
நீங்க அதை சொல்ல மாட்டேன்றீங்க யாரும். ஏன்னா அங்கதான் மிஸ்டேக் பண்றேன் எல்லாரும். அது நான் திரும்ப சொல்றேன் பாரு, உண்மையில ஒரு கணவன்
இல்ல இது நீங்க ஏற்கனவே என்கிட்ட சொன்னீங்க. நீங்க ஏன் இந்த வார்த்தையை சொல்ல மாட்டீங்க? சொல்லுங்க பாப்பா.
ஏன்னா இது ஏன் சொல்ல
நீங்க இல்ல அன்னைக்கு கூட எனக்கு இது புரியல. நீங்க அப்ப அப்படி கேட்டீங்க இல்லையா, அப்ப கூட வந்து எனக்கு அது புரியல. அப்படி புரியாததுனால வந்து எனக்கு அன்னைக்கு உங்களுக்கு பதில் சொல்ல முடியல. ஆனா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆஹ் அது சொல் அன்னைக்கு பதில் சொல்ல முடியல. அன்னைக்கு எனக்கு அது விளங்கவும் இல்லை சரியா.
அதனாலதான் அந்த ரெக்கார்டை கேட்கும்போது திடீர்னு ஒரு ரெக்கார்ட்ல
ஆஹ் இல்ல இந்த அம்மா பேசும்போது நீங்க அதை இன்னும் நல்ல விளக்கி இருந்தீங்க. அதை அதாவது அருமையா இன்னும் அது இறங்கி சொல்லி நீங்க அந்த நிமிஷம் நீங்க அதை இப்படிதான் இருக்கணும், இதுல வந்து அந்த காமம் இல்ல, அந்த காமம் இல்லாததுனால உங்களால வந்து அது ஒரு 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 இப்போ ஒரு அண்ணன் மேல பாசம் இல்லாம இருக்காது.
ஆமா
ஆனா அது வந்து ஒரு லிமிட் இருக்கும், அதுக்கு ஒரு ஒரு பவுண்டரி உண்டு. எப்படி இருந்தாலும் அதுக்கு ஒரு பவுண்டரி உண்டு. அப்ப அந்த பவுண்டரியோட பார்க்கும்போது இறங்க முடியல.
முடியாது.
ஆஹ் அதான் நானும் யோசிக்கிறேன். நீங்க நீங்க சொல் நீங்க அன்னைக்கு நம்ம பேசும்போது கூட நம்ம பேசினோம், ஆனாலும் எனக்கு அதுல ஒரு சின்ன விஷயம் ஏதோ புரியாத மாதிரியே இருந்தது.
ம்
சரி ஓகே இது நம்ம இறங்கி செஞ்சாதான் புரியும் போல அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் நீங்க நேத்திக்கு அந்த வீடியோ அந்த அம்மா கேட்க ஆடியோ கேட்கும் போது அப்ப அந்த நுட்பம் புரியுது. ஓகே இது வந்து இது இல்ல, இந்த ஒரு விஷயம் மிஸ் ஆகுறது தான் அங்க காரணம். அதோட நம்ம பார்க்க கத்துக்கணும். அந்த வயசு வந்து இப்போ இன்னைக்கு எனக்கு இப்ப நான் ஏன் நேத்துக்கு அந்த வயசு சொன்னேன்னா அது பக்குவப்பட்டுருச்சு.
ஆமா
இப்போ என்னதான் காமம் அப்படின்னா நம்ம ஒன்றும் உடம்புக்காக பார்க்க மாட்டோம். அதை தாண்டி வந்து அந்த உணர்வு, இப்ப இது இந்த கருணையின் உணர்வு அதுதான் அப்படின்றது புரியறதுனால நம்ம அப்படி மட்டும்தான் பார்ப்போம்.
ஆமா காமமே ஒரே விஷயம் தான். அது எதுக்கு தெரியுமா? அது அவன் அன்பு அளவுக்கு மீறி ஆகணும். அதுக்கு தான் அந்த விஷயமே வச்சுக்கிறது, வேற எதுக்கு வைக்கல. அது நீங்க அன்பு ஒரு அளவா இருக்கும், அது அது கிட்ட போகிறது அளவு மீறும். அப்ப அந்த அன்பு காமன்றது அளவுக்கு மீறின அன்பு, வேற ஒண்ணும் இல்லை.
ம் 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 கரெக்ட்.
தானே உண்மை. நீ யோசிச்சு பாருங்க, எப்படி அது காமமா மாத்தி அளவுக்கு மீறிச்சு.
ம்
அது எப்படி இருந்தாலும் அது காமமா தெரியுது.
ஆமா ம் ரைட்
கருணை, காமம் கடவுள். நீங்க அது ஏன் உங்களுக்கு புரியல? அதுதான் இங்க யாரும் சொல்றது. அந்த தன்மை யாருன்னா ஒரு கணவன் மனைவி கூட கிடையாது. அது இல்ல, அது இருந்திருந்தா நீங்க யாரும் சண்டை போட மாட்டீங்க.
கரெக்ட். இல்ல அது உண்மை. இல்ல அது அது நான் உலகியல் ரீதியா இந்த அதை அதை விட்டு வெளியில வரும்போது எனக்கு இது நல்லாவே புரிஞ்சுது. இப்ப என் பொண்ணுங்களே சொல்லி பார்த்தா நான் ஒண்ணுதான் சொல்லுவேன், கண்ணா இந்த கல்யாணத்துல ஒண்ணுமே இல்லை, இதை போய் மாட்டிக்காதுன்னு தான் நான் சொல்லி வளர்ப்பேன்.
இருக்குது.
ஆஹ் அததான் சொல்றேன். அது அது நீங்க சொல்ற மாதிரி அது இல்ல, இன்னைக்கு யார்கிட்டயுமே இல்ல. அது இருந்தா எந்த வீட்லயுமே வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது.
அதம்மா அது இருக்குது, அது இல்லாம போல. அது இல்லாத அளவுக்கு சூழல் இங்க நம்ம உருவாக்குறோம். அதை உருவாக்குறதுனால நம்மகிட்ட இல்லாம போகுது. இப்படி சொல்லக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, இப்படி பார்க்கக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து ஒரு சரி கிடையாது, இதெல்லாம் நெறிமுறை கிடையாது, இதெல்லாம் சொசைட்டி ஏற்றது கிடையாது, இந்த மாதிரியான விஷயத்தை வச்சு தான் நம்ம அதை மிஸ் பண்றோம்.
ம்
நீங்க அதை மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி ஒன்றும் பண்ணல.
ம்
இதே இடத்துல ஒரு பொருளா மாதிரி வாழ்ந்து இறந்து போறோம், பொருளா மாதிரி வாழ்ந்து இறந்து போறோம். அதுக்கு வரல நம்ம யாரும்.
ம்
ஒரு ஒரு வாட்டி நீங்க பிறந்து அந்த வாழும் போது இறக்கும் போது உங்களுக்குள்ள ஏற்படுற வலி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
கரெக்ட்.
அந்த வலியை திருப்பி திருப்பி நம்ம ஏன் பெறணும்?
அது உண்மைதாங்கய்யா.
போறதுக்கு தான் உங்களுக்கு ஒரு வழி கொடுத்துக்குது, அன்புன்ற வழி அது இயற்கை கொடுத்துக்குது. அதை வந்து உங்களுக்கு அது வந்து தோன்றப்படுது.
ம்
இப்ப திருப்பி அந்த பிறப்பணி முடிக்கணும்னா அந்த அன்பு நீ அதிகமாக்கு, அந்த அன்பு எல்லாமே செலுத்திப்பாரு.
ம்
அப்ப அந்த அன்பு உங்கள்கிட்ட அதிகமாகும்போது ஆட்டோமேட்டிக்கா உன்னோட குணாதிசயம் என்ன, இந்த என்ன மாற்றம் வேணும், நீ என்ன யாரு அப்படின்ற அறிவு கட்டாயம் சொல்லி கொடுத்தே ஆகணும்.
ம் ம் ம்
ஏன்னா அன்பு முடிச்சாச்சு இல்லை, அன்புன்றது தான் அந்த இறைவனோட முழு ஃபார்ம். அந்த பியூர் உங்கள்கிட்ட வந்து என்ன ஆகும்?
ஆமா.
அந்த பியூரான அறிவு உங்கள்கிட்ட வந்து செய்யும். அது எல்லாத்துக்கும் இருக்குது.
ம்
உங்ககிட்ட பியூர் வரல, எங்க அந்த பியூர் என்னன்னு காட்ட முடியல, ஆனா உங்ககிட்ட அது இருக்குது. அது நீ வெளியே அந்த வழி ஓப்பன் ஆகும்.
ம்
அந்த வழி ஓப்பன் ஆனாலே ஐயா சொல்றல மோட்சத்தின் திறவுகோல்னு, அந்த திறவுகோல் நீ தான். நீ இதை திறக்கணும்னு ஆசைப்படாத திறக்கும். அன்பு அதீதமானாலும் திறக்கும். உன் அன்பு வச்சு நீ திறக்கல திறனா எப்படி திறக்கும்?
ம் கண்டிப்பா.
ஏன்னா அந்த அன்பின் உச்சமே அதீதமான அன்பு தான்.
இப்- இப்போ அது கொஞ்சம் ஈஸியா இருக்கு.
ஆமா,
அத வந்து நம்ம எப்படி கையாளணும் அப்படின்றதுல ஒரு கிளாரிட்டி இருக்கு.
இது எல்லாமே நம்மளுக்கு கத்துக்கிறது தான். நம்ம எல்லாரும் பாடம் தான், நமக்கு எல்லாமே அறிவு தான். நம்ம எதுக்கு அறிவை பார்க்க தெரியல, எல்லாமே ஒரு செயலாகும்.
ம்.
இது இப்படிதான் செய்யணும், அது அப்படிதான் செய்யணுன்ற எண்ணமா பாக்குற மாதிரி தவிர்த்து நம்ம அறிவுக்கு வந்துக்கிறோம், நம்ம அறியணும். இங்க எல்லாமே அறிவு தெரியல. நீ சாப்பிடுறது அறிவு, நீ கேட்கறது அறிவு, உன் திருமண அறிவு, உன் ஃப்ரெண்ட்ஸ் அறிவு, நீ என்னென்ன செய்ய எல்லாமே அறிவு தான்.
ம்.
அறிவுன்னு எண்ணத்துல அதை அறிஞ்சாதான் அந்த அறிவு வந்து எடுத்துக்க முடியும். இதெல்லாமே ஒரு செயலு, இதெல்லாமே நம்ம இப்படிதான் செய்யணும், இதெல்லாம் இப்படிதான் எல்லாரும் செய்யணும், நானும் அப்படிதான் செய்வேன்னு தெரியல, எந்த பிரயோஜனமும் வராது.
ஆ. கரெக்ட் தான்.
இந்த அறிவு தான் நீ அறிய ஆரம்பிச்சுன்னா எல்லாத்தையும் அறிஞ்சிடலாம். நீ எல்லாத்தையுமே புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
நான் இதை அறிய மாட்டேன், இதெல்லாம் இப்படிதான் பண்ணக்கூடாது அப்படின்னு போனா அதை அறிய முடியாது.
ரைட்.
அதுக்கான சரியான வழின்றது அன்பு மாறணும்.
ஆ.
அந்த பியூர்னஸ் வந்தா போதும். இப்ப நான் ஜட பொருள்கிட்ட போனேன், நான் சொன்ன அந்த அன்போடு அந்த அளவோடு போய்ப்பாரு. அந்த ஜட பொருள் என்ன பண்ண அப்ப தெரிஞ்சிடும்.
<laughs> அதையும் உணரலாம். அதாவது அது நம்ம கிட்ட எந்த அளவுக்கு வருதுன்றதை உணரலாம். இப்போ உங்களால ஒரு உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு செடி உங்களை நோக்கி வருது அப்படின்னா, அப்போ இது இந்த ஜடப்பொருள் கிட்டயும் அதால அதையே நாங்கள உணர முடியும். அதோடைய உணர்வை நான் உணர முடியும்ன்றீங்க.
கிட்ட வரும். அந்த அவருக்கு ஒரு பெண்ணு என்கிட்ட வந்து என் உடம்பு என்ன மாற்றம் மாற்றம் வந்துச்சுன்னு நான் அதுதாங்க விஷயமே.
கண்டிப்பா.
நான் கிட்ட போக மாட்டேன். நான் இந்த உணர்வு வந்துருக்குது என்கிட்ட.
<laughs>
அப்ப எப்படி வந்துச்சு அந்த உணர்வு? அப்ப அந்த செடிக்கிட்ட அந்த உணர்வு இருக்குது, நான் டைப் பண்ணிட்டேன். ஏன்னா இங்க எல்லாத்துக்கும் அப்ப அந்த உணர்வு இருக்குது. அப்ப ஜடத்துக்கு அந்த உணர்வு இருக்குது.
உம்.
என்ன சொன்னாங்க நான் சொன்னேன்ல, உட்காந்தா அந்த சேர் நானும்
ஆமா, சோஃபால உட்கார்ந்தோடனே நானும் சோஃபாவும் ஒன்னாவே ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொன்னதா நீங்க சொன்னீங்க.
இப்ப
நான் அந்த அம்மா சொன்னது கேட்கல, அந்த ஆடியோ நான் கேட்கல போல.
சொன்னேன், நான் சொன்னேன்னு சொன்னா ஐயா ஒரு பெண்ணும் ஆணும் சேர்ந்தா இருக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து அறுபது வயசு ஆகுதுமா அவங்களுக்கு.
அப்பா.
சொன்னது புரியுதுங்களா? உங்களுக்கு நாற்பது வயசு ஆகுது, அவங்களுக்கு அறுபது வயசு ஆகுது.
ஐயோ.
ஆஹ் அது எப்படி வந்துச்சு? நான் சொன்னேன், சாப்பிட்ற வரைக்கும் உங்ககிட்ட அது இருக்கும். ஏன்னா இருக்கிறதே உனக்கோசம், அதுக்கோசம் தான்.
ம்.
நீ பிறப்பே அதுதான். நீ முடிஞ்ச வரைக்கும் அது இருக்கும், அது மிஸ்ஸே ஆகாது.
கரெக்ட்.
ஏன்னா இருக்கிற வரைக்கும் சுத்தினே தான் இருக்கும் அது.
ம்.
அதுதான் நீ நீ வேற, அது வேற இல்லை. இங்க நீங்க தான்.
ஆ. ஆமா.
அது எப்படி நினைச்சீங்க அப்ப?
இல்ல ஐயா, நான் உண்மையா சொல்றேன். இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறமா, அதாவது இது இது கொஞ்சம் இப்போ எதையோ ஒண்ணு தெரியாம அப்படி தூக்கி போட்டா கூட ஐயோ நம்ம இப்படி போட்டுக்கூடாதே. அதுக்கு ஒண்ணும் இல்ல, அன்னைக்கு எதையோ தேங்காய் உடைக்கிறேன், தெரியாம அந்த நகை கண்ணுல பட்டுருச்சு.
ம்
எனக்கு நகை கண்ணுல வலிக்குது. ஆனாலும் முதல் தோணல் ஐயோ இவ்வளவு வலி அந்த தேங்காய்க்கு நான் கொடுத்தேனா, இதுதான் முதல்ல எனக்கு தோணுன விஷயம்.
ம் ம்
அது தோண தோண ரெண்டாவது நாள் அந்த புண்ணு ஆறியே போச்சு.
ம்
அது வலிக்கும் போதெல்லாம் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இதனால வித்தியாசமா இருந்தது. ஏன்னா இப்படி இது வரைக்கும் எனக்கு தோணுனதே கிடையாது.
ம்
அது அடிக்கடி தோணுச்சு எனக்கு வலிக்கும் போதெல்லாம், இப்ப இந்த வலியை நான் தேங்காய் கொடுத்துருப்பனோ, இதுதான் நான் அது வாங்கிக்கிட்டு அதை நான் உடைச்சிருக்கேனோ இத்தனை நாள் அப்படின்னு.
ம் ம்
ஏன்னா அது கட்ட வர நகைக்கண்ணு, அதுவும் அந்த நகத்துல போய் அதை ஓங்கி ஒரு அடி அடிஞ்சது அன்னைக்கு.
ம்
அது ஏதோ ஒரு இதுல அந்த வலி வந்து அது அடுத்த நாள் எனக்கு அப்படியே அதிர்ச்சியா இருந்தது.
ம்
அடுத்த நாளே அதோட வலியே இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் இருந்ததே தவிர அந்த ஒரு நாளும் அந்த தேங்காவும் அந்த வலியும் தான் எனக்கு தோணுச்சு, எனக்குன்ற வலியை தாண்டி.
ம் ம்.
அப்போ அந்த அந்த அதுல நான் ரொம்ப உணர்ந்தேன். இதை உங்களுக்கு போடணும்னு நினைச்சேன் வாய்ஸ் மெசேஜா.
சூப்பரா இப்ப சொல்லிட்டீங்கல்ல, இதை வெளியே போடும்போது எல்லாருக்கும் எப்படி இருக்கும் பாருங்க, எப்படி காட்டிய இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப நான் சொன்ன அந்த அன்பு அதில் காட்டிங்க தேங்காய் கிட்ட.
கண்டிப்பா அந்த வலி எனக்கு எனக்குன்றதை தாண்டி ஐயோ இவ்வளவு வலியை நான் அதுக்கு போய் கொடுத்துருப்பனோ, சரி இதை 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 தாங்கிக்கிட்டு தான் ஒவ்வொரு தடவையும் அந்த தேங்காய் உடஞ்சி அது எனக்கு சாப்பாடு ஆகுதா, சரி பாவம் இதை போய் கொடுத்துட்டோமே அப்படின்ற அப்படின்ற ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு அன்னைக்கு ஃபுல்லாவே.
தேங்காய் அன்பு மட்டும் இல்ல, ஆமா, அதான் சொல்றேன், ஒரு புதுசா ஒரு பையன் பொண்ணு லவ் பண்றாங்க, ஒரு பதினெட்டு வயசு பசங்க லவ் பண்றாங்கன்னா அவங்க கிட்ட எவ்வளவு அன்பு இருக்கும் பாருங்க. சும்மா அங்க ஒண்ணா இங்க துடிக்கிறதுக்கு அந்த துடிப்பு தான் இந்த அன்பு.
கண்டிப்பா
இப்ப உங்களுக்கு அந்த தேங்காய் சில்லு உங்களுக்கு மேல பட்டு உங்களுக்கு வந்த வலியை விட அந்த வலி எப்படி இருக்கும்னு எப்படி உணர முடிஞ்சுது?
கண்டிப்பா
வச்சுக்க முடியவே முடியாத ஒரு விஷயம். இது முடிஞ்சிச்சுன்னா இதுதான் அந்த இறைத்தன்மை உணர்வு. இதுதான் உணர்வு நுட்பம் ஆகுது அர்த்தம்.
ஒரு
இந்த உணர்வு நுட்பமாகணும்.
உம்
இதுதான் மூச்சு திறவுகோல்.
ஓ
நான் தான் அனைத்துமா இருக்கிறது. நான் ஒரு அந்த தேங்காய் சில்லி என் மேல பட்டு எனக்கு இவ்வளவு வலிக்கணும், அப்ப அந்த தேங்காய்க்கு எவ்வளவு வலிச்சிருக்கும்.
ஆ கண்டிப்பா.
உம் இது
இல்ல அது ரொம்ப ஒரு மாதிரி ஏதோ அன்னைக்கு ஃபுல்லா எனக்கு ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு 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 தோணலாவும் இருந்தது. எனக்கு எப்படி இப்படி ஒரு தோணல் தோணுதுன்னு ஒரு தோணல் வேற ஒரு பக்கம், அந்த வலி இப்படி கொடுத்துட்டு இருக்கோமே இதை கொடுத்துருக்கோமே அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் வேற உள்ளுக்குள்ள.
இறைவனை ருசிக்கிறது, அவன் அவனா மாதிரியே ருசிக்கிறது. வல்லார் போட்டிருப்பல, இறைவனை நான் புணர்ந்தேன், இறைவனை நான் கலந்தேன்.
ஐயோ அருமை அருமை.
இதுதான்
உங்க வாக்கியங்கள் அதான் சொன்னேன், நேற்று கூட ஒரு ஐயா சொன்னார் நான் எழுதி வைக்கணும் அப்படின்னு. நான் மனசுலயே அப்படியே புதைச்சி வைக்கணும்னு யோசிக்கிறேன். ஏன்னா அப்பதான் அது உள்ளுக்குள்ள திருப்பி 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 நம்மள வந்து அடுத்த ஒரு செயலுக்கு தூண்டும்.
அர்த்தம். ஒரு தேங்காவும் நீங்க ஒன்னாகிற அளவுக்கு ஒரு உணர்வு வரும்னா ஏன்னால முடியாது? சும்மா நான் கேக்குறேன்.
நிச்சயமா உண்டு ஐயா, நிச்சயமா உண்டு ஐயா. மொத தடவை இன்னைக்கு காலையில அஞ்சு மணி அஞ்சு அஞ்சு இருபது இருக்கும், அஞ்சு இருபதுக்கு ஏஞ்சி ஆஹ் இன்னைக்கு வந்து உயிரினங்கள் காலில் மட்டும் நான் விழுந்து வணங்கினேன் மனசார.
ம் ம் ம்
ஆஹ் அந்த நேருக்கு அந்த ஐயா சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த நான் டெய்லி காலையில ஏஞ்சோடனே எல்லார்கிட்டயும் ரொம்ப உணர்வா எல்லாருடைய கால்லயுமே உயிரினங்கள் கால்ல எல்லாம் விழுந்து நான் வந்து மன்னிப்பும் கேட்டு ஆஹ் வணங்குவேன். அது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்ததுன்னு சொன்னாரு.
ம்
அது வந்து ஏதோ இன்னைக்கு காலையில ஏஞ்சோடனே எனக்கு அந்த அந்த விஷயத்துல கொண்டு போய் உட்கார வச்சது.
அதான் ஒரு இடத்துல சொல்ல ஒரு இடத்துல செய்ய ஆரம்பிச்சா வேலை முடிஞ்சிடும்.
ரொம்ப நல்லா. அது அதாவது எனக்கு இன்னைக்கு ரொம்ப பெரிய ஃபீல் எதுவும் கிரியேட் ஆகுதோ இல்லையோ, ஆனா இன்னைக்கு அதை செஞ்சேன், மனசார செஞ்சேன்.
First started.
ஆஹ் முதல்ல வந்து எதெல்லாம், அதாவது எல்லா உயிரினங்கள்னா இது வரைக்கும் நான் பார்த்து பயந்த உயிரினங்கள், நான் வந்து அருவருப்பா பார்த்த உயிரினங்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஆஹ் இன்னைக்கு வந்து வணங்கினேன், முத தடவை வணங்கினேன். அது உண்மையாவே ரொம்ப ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு அனுபவம்.
இல்ல புது கிரேட்டு ஒரு ஜீவராசி வர வச்சு அது கால் சேர்ந்துருக்கிறீங்க. உங்க உடம்புல இது வரைக்கும் நடக்காத ஒரு மாற்றம் உங்க மூளையில இது வரைக்கும் பண்ணாத கிரேட் நடந்திருக்கு. புரியுதுங்களா? இதுதான் இதுக்கு பேர் தான் யோகம், இதுதான் தவம், இதுதான் தியானம்.
கண்டிப்பா. ரைட் ரைட் ரைட்
இதுதான் ஒண்ணும் இல்லை, இதுதான் செய்யணும்ன்றாங்க. அதை இப்படி செய்யுங்க.
ரைட்.
நீங்க யோகமா தவமா பண்றதுக்கு பதிலா அன்பா கருணையா ஒரு ஒரு உயிர் மேலே அன்பை காட்டு, ஒரு உயிருக்குள்ள வழியை பாரு, ஒரு உயிருக்குள்ள ஒரு அன்பு பாரு.
ம்
அந்த நீ செய்யும் போது உனக்குள்ள ஏற்படுற மாற்றத்தோட எல்லைக்கு அளவே இல்லை. ஏன்னா அது வேற நீ வேறன்றது முதல்ல அது காட்டிடும். அதுவே ஒருமை. அந்த ஒருமை வேலை நீ தானே ஒண்ணுன்னு சொல்லுவ.
ஆ
அந்த வார்த்தையை இன்னைக்கு இருக்கிற சூழல் எல்லாருமே சொல்ல முடியும். அந்த
ரைட்.
கண்டிப்பா.
கருணையா இருந்தா, அன்பா இருந்தா. அதனாலதான் அவர் சொன்னாரு, எந்த எந்த சாதனமும் வேண்டாம், ஒரே சாதனம் கருணையா அன்பா. அதனால ஏழாம் நிமிஷம் நேற்று தயவு ஒண்ணுதான் அவர் ஆணித்தரமா சொன்னதுக்கு காரணம் அதுதான்.
ஆ
நான் இயற்கையால் செஞ்சு அந்த அறிவு நானும் பெற்றிருக்கிறேன்.
ம்
எல்லாருமே நீங்க பெற முடியுன்றதை என்னால வழிமுறையா சொல்ல முடியும்.
கண்டிப்பா. இது நீங்க பிராக்டிக்கலா பார்த்ததுனால தானே இப்ப நாங்களும் ஃபீல் பண்ணி சொல்றோம்.
அதனால
இப்போ நான் உண்மையே சொல்றேன், இதே தெரியும் நான் வெளியில சொன்னேன்னா, எங்க வீட்லயே சொன்னா சீ ஏதோ கொண்டு போய் சேர்க்கணும் மென்டலா நினைப்பாங்க. ஆனா இது எவ்வளவு பெரிய உணர்வு, இது நம்மளுக்கு இப்படி கிடைக்கிறதே வந்து பெரிய ஒரு விஷயமா அப்படின்றது நான் எனக்கு புரியறது. இது இதுதான் உண்மை அறிவுன்றது எனக்கு புரியறது. நேதிக்கு அப்புறம் என் என்னோட குழந்தையும் கேட்க சொன்னேன், நீங்க அந்த அந்த ஐயா பேசினதை என் குழந்தைய கேட்க சொன்னேன்.
ம்
அது ரொம்ப அருமையா இருந்தது ஐயா. அது கூட என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட் வந்து அந்த பதினாறு நிமிஷம் தான், ஆனா அதை நீங்க போடலாம். ஏன்னா அவரு ரொம்ப அருமையா எக்ஸ்பிளைன் பண்ணி நான் இன்னைக்கு அதை செய்யணும்னு தோணுச்சு எனக்கு. என் குழந்தைய வேற கேட்க சொல்லணும்னு வேற எனக்கு தோணுச்சு. அப்ப அது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு எனக்கு தோணுதுன்னா உங்களுக்கு அதை நீங்க உங்களுடைய விருப்பத்துல விடுறேன்.
இதுல
ஏன்னா அவர் ரொம்ப உணர்ந்து சொன்னாரு.
யூடியூப்ல போடலான்றீங்களா?
முடிஞ்சா தேவைப்பட்டால். ஏன்னா அது அது ஒரு மாதிரி எனக்குள்ள அது ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி என் பொண்ணை கேட்க வச்சது.
சரி சரி
எனக்கு என்ன என்ன செய்ய தூண்டு தூண்டுச்சு. இத்தனை நாள் நீங்க சொல்லியிருக்கீங்க, எனக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பதான் செய்வேன்.
சரி,
ஆனா இன்னைக்கு எந்திரிச்சோடனே முதல்ல செய்யணும்னு தோணுச்சு எனக்கு.
அந்த வேலையை அவர் பார்த்தாரு.
இல்ல இல்ல சொல்றேங்க, அதாவது சில பேர் சில உணர்வோட சொல்லும் போது அந்த உணர்வு நம்மள ஏதோ பண்ணும் பாத்தீங்களா?
இங்க எல்லாமே நான் தான்மா, அதுல சேர்த்து காரணம் நான் தான்.
ஆஹ்
அப்ப அந்த செஞ்சு சொன்னது அது நான் தான்.
ரைட்,
இப்ப நீ சொல்றது என்னதான் சொல்ற, நீ சொல்ற, நான் தான் அதுவும் அதுவும் நானும் ஒண்ணு தானே சொல்றேன்.
கரெக்டா.
அப்ப தானே.
ஆமா ஆமா
இப்ப நீங்க சொன்ன இப்ப இந்த நீங்க சொன்ன இந்த தேங்காய் சில்லு இல்லையா, இதே வார்த்தை ஒரு கணக்கு கேட்பாங்க, சும்மா சொல்லிட்டாங்க அப்படின்னா உங்களை விட சூப்பரா சொல்றாங்க. உண்மை அதுதான், அப்படின்னா சந்தேகம் இருக்கு.
ரைட்.
இப்ப நீங்க சொன்னதுதான் உண்மை. இப்ப நீங்க இப்ப நீங்க சொன்னது எனக்கு புரிஞ்சிச்சு. நான் சொன்னதை விட ஒரு சொல்லு எக்ஸ்ட்ரா இருக்குது அதுல.
ஆஹ் அந்த உணர்வு, அதாவது ஒரு ஒரு இப்போ நீங்க தான் எங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கு, நீங்க வந்து ஆல்ரெடி இது நீங்க அட்டைன் பண்ணிட்டீங்க, உங்களை வந்து ஒரு பெரிய இடத்துல வச்சு பாக்குறோம். இப்ப எங்களை மாதிரி ஒரு ஆளுங்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைய கடந்து போகும்போது எங்களுக்கு அந்த ஒரு பிடிப்பா கிடைச்சு நாங்க உடனே அதுல இறங்குறோம்.
ம்.
இப்ப நீங்கன்னா ஓ உங்களுக்கு இது ரொம்ப முன்னாடியே கிடைச்சிருக்கு, நீங்க கொஞ்சம் பிரம்மாண்டமா இருக்கீங்க, உங்களுக்கு ஆல்ரெடி அருள் இருக்கு அப்படின்லாம் எங்களுக்கு ஒரு ஃபீல் கிரியேட் ஆயிடுச்சு எங்களுக்குள்ள.
ஆயிடுச்சா?
அது இல்ல உங்களை உங்களை பாக்குறதே ஒரு ஒரு மரியாதைக்குரிய இடத்துல வச்சு பாக்குறோம் இல்லையா? இப்ப எங்க சக ஆளுங்களுக்கு இது கிடைக்கும் போது எங்களுக்கு அது ஃபீல் ஆகுது இல்ல, ஆஹ் அதுக்காக சொல்றேன்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். அதுதான்
மேபி இந்த மாதிரி வேற யாருக்காவது தோணலாம், அது ஓகே.
அதான் விஷயம் புரிஞ்சுங்க. இந்த தன்மை எனக்கு கொடுத்துட்டு சகம் தான் கொடுத்துட்டு, அப்ப சகம் யாருன்னு தெரிஞ்சுங்க. இவ்வளவுதான் விஷயம். அது ஐயா இந்த மாதிரி சகமா பேசணும் எவ்வளவு பேர் நீங்க தான் சொன்னீங்க. அதை பேசுறதுனால தான் நான் இப்படி, இல்லைன்னா நான் கிடையாது. புரியுதா?
கரெக்ட்.
சகம் அதை சொன்னதுனால தான் என் உயர்வு. உயர்வு என்ன? அந்த சகம் உயர உயரதான் இது உயர்வாகும்.
ரைட்.
அதை புரிஞ்சுங்க முதல்ல. அதுதான் தான் நீங்க சொன்ன அந்த அந்த தேங்காய் சில்லு சொன்னது எனக்குள்ள ரொம்ப ஆணித்தனமா சூப்பரா இருந்தது நீங்க சொன்னது. இந்த வீடியோ
இல்ல உண்மையா எனக்கே அதிர்ச்சியா இருந்தது. இது வரைக்கும் எத்தனையோ வாட்டி அடிபட்டிருக்கு, ஆனா அந்த அந்த அடி அடி விழுந்தோடனே எனக்கு என்ன முதல்ல தோணுச்சுன்னா, அப்பா இப்படி ஒரு வழியை நான் அந்த தேங்காய் கொடுத்துருப்பேனே, ஐயோ அந்த வழியை தான் நான் வாங்கியிருக்கேன் இன்னைக்கு, அதுக்கு அது கிடைக்க வேண்டிய வழியை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றதுதான் முதல் தோணல்.
வச்சு என்னோட வழி எப்படி நீ உணர்ந்து பார் தெரியும்னு காட்டிச்சு.
அதுதான் அதுதான் கரெக்ட். நீங்க சொன்ன அந்த வார்த்தை தான். அதாவது என் வழி என்னன்னு நீ புரிஞ்சுக்கோ. ஒவ்வொரு தடவையும் என்னை போட்டு ஓங்கி ஓங்கி அடிக்கிறேன் உடையணும்னு, அப்ப இந்த வழி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ. உண்மையாவே இது வரைக்கும் ஒரு தடவை மிஸ் ஆனதுல வயசு நாற்பதாவது, எத்தனை தடவை தேங்காய் உடைச்சிருப்போம். ஆனா நேத்துக்கு அதை அப்படி போய் அப்படி அந்த கட்டுறதோட நகைக்கண் இன்னும் கூட அந்த அச்சு இருக்கு, ஆனா வலியே இல்ல. அடுத்த நாளே அந்த வலி இல்லை. எனக்கே அதிர்ச்சி. ஒரு நகைக்கண்ணுல அடிபட்டா குறைஞ்சது ஒரு பத்து நாள் நம்மளால அந்த கைய வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. ஐயா
அதுக்கு ஏன் காரணம் சொல்லுங்க பாக்கலாம், ஏன் வலிக்கலன்னு? அந்த வலி உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிச்சு, நீங்க அந்த வலியை லவ் பண்ண ஆரம்பிச்சீங்க. லவ் பண்ண
ஓகே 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 okay
அவங்க உங்களுக்கு துன்பம் தர மாட்டாங்க.
ஓகே
இதுதான் அதுல உண்மையான தாற்பயம். உண்மைதானே?
அது உண்மைதான். இப்ப ஆமா, அதாவது அதுவும் நானும் ஒண்ணுன்ற ஃபீல் ஆன பிறகு அது என்ன ஒண்ணும் பண்ணாதுன்னு நீங்க சொன்னீங்க.
ஆமா
நீங்க மன்னிப்பு கேட்டுட்டாலே நேத்தி ஒருத்தர் சொன்னார் பாருங்க, அவங்க அண்ணன் மன்னிப்பு கேட்டு அரன்றப்ப அப்பதான் சொன்னீங்க, நான் நீ நீ வந்து தலை அதுக்கு அதை நீ மன்னிக்கிற, அதுகிட்ட நீ வணங்குறேன்னு தெரிஞ்சோன்னா அது உன்னை காயப்படுத்தவே முடியாது. நீங்க ரொம்ப ரொம்ப அருமையான வாழ்க்கையின் ரொம்ப ஆழமான வார்த்தைகள் உங்களோடதெல்லாம்.
ஆமா இதுதான்
அதாவது அது வந்து ஏதோ ஒண்ணு பண்ணும், அதை கேட்கும் போது ஏதோ ஒண்ணு பண்ணி நம்மளுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது.
கட்டாயம் கட்டாயம்.
அந்த வார்த்தைகள் வந்து உண்மையாவே சொல்றேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு வகையில சொல்லணும் அப்படின்னா. அதாவது இதை வந்து பிராக்டிக்கலா புரியறதுக்கு ரொம்ப நன்றி. நான் சொல்லியே ஆகணும், உங்களுக்கு வேணுமோ வேணாமோ எனக்கே நான் நன்றி சொல்லிக்கிறா கூட சரி, ரொம்ப நன்றி. அதாவது நான் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதாவது இந்த வாழ்க்கையுடைய இந்த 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 அனுபவங்கள் வந்து உண்மை அனுபவங்கள்.
ஆமா
வாழ்க்கையில என்னென்னமோ வாழ்றோம், என்னென்னத்தையோ யோசிக்கிறோம், ஆனா இந்த அனுபவம் மாதிரி வேற அனுபவம் இதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம், அது நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றது வந்து பெரிய விஷயம்.
ஆமா பெரிய விஷயம் தான் உண்மையில.
அதனால அதுக்கு உண்மையாவே நன்றி சொல்லணும் நானு.
சரி சரி சரி
சரிங்க அப்ப அப்ப நான் கேக்குறேன் அந்த வீடியோவை நான் திருப்பி ஒரு தடவை கேக்குறேன்.
இந்த ஒண்ணே ஒன்று நான் சொல்லுறேன். இப்ப இந்த நடந்துச்சு இல்லையா, இப்ப நம்ம யோகம் பண்ணி ஒரு விஷயத்தை பாக்குறோம், ஒரு உணர்றோம், ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றோம் சொல்றாங்க இல்லையா, யோகம் தவம் பண்றவங்களாம் நான் ஒன்று அடைஞ்சேன், நான் ஒரு அண்டத்துக்கு போனேன், ஒரு கரகத்துக்கு போனேன், அது எல்லாமே இப்ப நீங்க சொன்னீங்களே ஒரே ஒரு இந்த தேங்காய் சில்லி அதை வழி நான் உணர்ந்தேன்னு எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்றேன்னு ஒரு சொல்லு.
ஆமா ஆமா
இது ஏன்னா இது வந்து ஒரு சகஜமா உன்னை வச்சுன்னு இருக்குது. நீ எந்த இடத்துல இருக்கிறியோ அந்த இடத்துல இருந்து அந்த சகஜத்துல இருந்து அதை நீ பெற்று இருக்கிற. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூவான உண்மை.
ம்
இதை தான் வள்ளலார் போட்டிருப்பாரு. நீ எதை கொண்டுமே இறையர்ல பெறக்கூடாது, கருணையை கொண்டு மட்டும்தான் தரணும்னு போட்டிருப்பாரு. கருணை கொண்டு நீ எந்த இடத்துல அதை பெற முடியுன்றதுக்கு ஒரு ட்ரூவான விஷயம் தான் இப்ப உங்களுக்கு அடிப்பட்ட அந்த தேங்காய் சில்லோட காயம்.
ம்
அந்த காயத்தோட வலி, அந்த தேங்காய் சில்லோட வலிக்கும் நீங்க உணர்ந்த பாத்தீங்கன்னா இது இருக்கிறதுலே மேல்நிலையான ஒரு தியான கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பலன்.
ஓகே.
நீ அறிவு தன்னைத்தானே ரியலைஸ் பண்றதுன்றது ஒரு தன்மை வந்து இதுதான். தேங்காவும் ஒண்ணுதான் அப்படின்னு நினைக்கும் போது அந்த வலி அந்த வலியை நீ ஒன்னாகும் போது அந்த வலி இன்னும் வலிக்கே வலிக்காது.
ம். ம். ஓகே.
இந்த நிகழ்வு
இல்ல அது அதுதான் எனக்கு ஆச்சரியம். அடுத்த நாள் நானும் தொட்டு தொட்டு பாக்குறேன், ஒண்ணுமே பண்ணல.
ம்
என்னடா ஏற்கனவே எல்லாம் இந்த மாதிரி அடிபட்ட போது பத்து நாள் தாங்க முடியலையே நம்மளால, ஒரு வேலையும் செய்ய முடியலையே. ஆனா இதுல பியூட்டி என்னன்னா, முத நாள் அடிபட்டும் வேலைகளை செஞ்சேன், அந்த கையை வச்சுக்கிட்டு வேலையும் செஞ்சேன்.
ம் ம் ம்
அதுவும் ஒரு பெரிய விஷயம் தான் எனக்கு.
அந்த உணர்வு தான் மெயின். உணர்ந்துட்டீங்கல்ல, அந்த அதுக்கு எவ்வளவு வயசு பாரு, அந்த வலியும் போயிட்டு அந்த வலியை உணர்ற அளவுக்கு ஒரு பக்குவம் வரும்னா இதுதான் இருக்கிறதுலே உச்சத்தனமான ஒரு யோகத்தன்மை.
யோக தன்மை அருமை.
தன்மை வேண்டாம், இறைவனை உணரணும்னா இப்படிதான் உணரணும்.
ம்.
நானுன்றது உணர்ந்துட்டா நீ இறைவனாக இருந்தா அர்த்தம்.
ம்.
மீண்டதுக்குள்ள வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் தான் அனைத்துமா இருக்கிறேன். நான் என்ன எப்படி வர முடியும், நான் எங்க போக முடியும்?
ரைட்டு.
உண்மைதானே. நான் தனிச்சுதான் நான் போகலாம் வரலாம். நான் அனைத்துமா நான் மாறிட்டேன். அப்ப இது போறதும் கிடையாது வர்றதும் கிடையாது. நான் எப்பவுமே நிச்சயமா தான் இருப்பேன். அந்த நீங்க சொன்ன தேங்காய்க்கு வலிக்குமே, அப்ப அது எவ்வளவு வலி இருக்கும், அப்ப அந்த வலி தானே எனக்கு பட்டது நீங்க உணர்ந்தீங்கல்ல.
ம்.
அந்த உணர்ந்தனால ஆச்சு அந்த வலியே உங்ககிட்ட இல்லாம போகுது.
கண்டிப்பா.
புரியுதா?
ஓகே.
வலின்ற ஒரு விஷயமே உங்களுக்கு இல்லை இனிமே. நீதான் மொத்த வலியும். அந்த கொடுக்குது.
ஓகே.
அதுதான் அந்த உணர்வு, அதுதான் அந்த கருணையோட மூலம்.
ம்.
கருணையாகுது, சிவ சுத்த சிவமா மாட்டோம், லவ் பியூர் லவ்வா மாட்டோம், செமையா இருக்கும்.
ரைட்.
அது நீங்க எல்லாரும் உணர முடியும் ஹண்ட்ரட் பர்சன்ட். இங்கே மோட்ச வீட்டின் திறவுகோல்ன்ற ஒரு தன்மையே கிடையாது. மோட்ச வீடே நான் தான், திறவுகோலே நான் தான். நீங்க எல்லாரும் தெரியும்.
நம்பணும். ரைட்டு.
இதுதான் உண்மை. அது மோட்சன்றது இதுதான், திறவுகோல்ன்றது இதுதான், எல்லாமே இதுதான்.
ம். ம்.
இந்த தனியா ஒண்ணுமே கிடையாதுங்க.
ம்.
அனைத்துமே I am எவ்ரிவேர்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் true. அது நீங்க அந்த செயல் அந்த அன்போடு அணுகும் போது ஒரு ஒரு பொருளுக்குள்ளே எவ்வளவு வலி இருக்கும், அந்த பொருளை லவ் பண்ணா மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும்.
ம். அருமை, அருமை, அருமையா.
சரி.
ஆனா உண்மையாவே ரொம்ப திருப்தியா இருந்தது. ஆஹ் ஒரு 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 நல்ல ஒரு.